இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் முதல் வாசகம் மிகுந்த ஆழமான ஒரு கேள்வியை நம்மை பார்த்து கேட்கிறது. எனவே அந்த வாசகத்தை, அந்த வசனத்தை நான் உங்களுக்காக மறுபடியும் வாசிக்க விரும்புகிறேன். அந்த வசனம் இப்படி போகிறது. இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலைப் போல தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டுட்டு, எது உண்மையான நோன்பு அப்படின்னு அடுத்த வரிகளில் எசாயா இறைவாக்கினர் சொல்கிறார். கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பது அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு. அப்படின்னா விடுதலைக்காக குரல் கொடுப்பது, அநியாயம் நடக்கிற பொழுது அதனை தட்டி கேட்பது, அநீதிகளுக்கு எதிராக போராடுவது, அந்த அநீதிகளை சரி செய்ய முயற்சி எடுப்பது தான் உண்மையான நோன்பு என்று சொல்லிவிட்டு மறுபடியும் அவர் மேற்கொண்டு எசாயா இறைவாக்கினர் சொல்கிறார், பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவருக்கு உண உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. ஸோ அப்படின்னா ரெண்டாவது பகுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, தேவையில் இருப்போருக்கு உதவி செய்வது. கடைசியில் ஒரு வரி இருக்குது, ரொம்ப ஆழமான வரி, அதை மட்டும் நான் மறுபடியும் உங்களுக்காக வாசிக்கிறேன். உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் உறவுகள், உங்கள் சொந்தக்காரங்க, அவங்களுக்கு உங்களை மறைத்து கொள்வது அப்படின்னா அவங்க தேவையில் இருக்கிற பொழுது ஏதோ உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லாதது போல உங்களிடம் இருப்பதை மறைத்து கொள்வது. உங்களால் அவங்களுக்கு சேவை செய்ய முடியும், உங்களுக்கு உதவி செய்ய முடியும், ஆனால் அதை செய்யாமல் ஏன்டா என்ன இருக்குது, நான் என்ன செய்ய முடியும், இப்படி உங்களிடம் உள்ளதை மறைத்து கொள்வது நோன்பு அல்ல. வெளிப்படையாக இருங்க. ஸோ ரெண்டு விஷயங்களை இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் கண்டிப்பாக எல்லாரும் நோன்பு இருந்திருப்பீங்க, ஒரு சந்தி இருந்திருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாங்க, இது அல்ல நோன்பு, அதுக்காக நான் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. ஆனால் ஆண்டவருடைய ஆழமான கருத்து இன்னைக்கு என்ன அப்படின்னா, உண்மையான நோன்பு என்பது இது மட்டுமல்ல, இது உங்களுக்கு வழிகாட்டணும். எதுக்கு வழிகாட்டணும்? அநியாயம் நடக்கிற பொழுது குறைந்தபட்சம் குரல் கொடுக்க, அநீதி நடக்கிற பொழுது இல்லை இது தப்பு என்று குறைந்தபட்சம் சொல்வதற்கு உங்களை இந்த நோன்பு அழைத்து செல்ல வேண்டும். இல்லை ஒரு வாய்ப்பு இருக்குது, உங்களால் அந்த அநீதியை அநியாயத்தை சரி செய்ய முடியும் என்றால் அதை நீங்கள் சரி செய்யணும். இதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் அநீதி செய்கிறவரா அநியாயம் செய்தவரா இருக்கக்கூடாது. அதுதான் உண்மையான நோன்பு. ஒன்று தட்டி கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் அநியாயம் செய்யாதவரா அநீதி செய்யாதவரா யாருடைய உரிமைகளை பறிக்காதவரா நீங்கள் இருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த ஆய்வையும் இன்றைக்கு செய்து பாருங்கள். ரெண்டாவது விஷயம், உங்களால் முடிந்த அளவுக்கு இதைத்தான் செய்யணும் அதைத்தான் செய்யணும் கிடையாது. நீங்கள் இப்போ காலையில் சாப்பிடாமல் இருக்கிறீங்க, இந்த சாப்பிடாமல் இருக்கிறத மட்டும் ஒருப்பது நோன்பல்ல. இந்த பணத்தை கொண்டு நான் ஒரு ஏழைக்கு இல்லை என்றால் தேவையில் இருப்பவருக்கு என்னால் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சிந்தித்து பார்ப்பதும், ஏன்னா என்னால் முடிந்த அளவுக்கு யார் தேவையில் இருக்கிறாங்களோ என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அவர்களை தேடி சென்று உதவுவதும் தான் உண்மையான நோன்பு என்பது இன்றைக்கு எசாயா இறைவாக்கினர் அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்கிறார். அன்பு மக்களே, உங்களுடைய நோன்பு இன்னைக்கு எப்படி இருக்குது? இன்னைக்கு அந்த கேள்வி கேட்டு பாருங்க. வெறுமனே காலையில் நான் சாப்பிடாம இருந்துட்டு ரைட் என் நோன்பை நான் முடிச்சுக்கிட்டேன்னு இருக்க போகிறீங்களா? இனி வருகிற நாட்களில் நீங்கள் நோன்பு இருக்க போகிறீங்க. ஒரு சில பேர் வெள்ளிக்கிழமை சாப்பிடாம இருப்பீங்க, ஒரு சில பேர் நாற்பது நாளும் காலையில் சாப்பிடாம இருக்க போகிறீங்க. இதனுடைய விளைவு என்ன? இதனால் நீங்கள் என்ன பயனை என்ன ஒருத்த நீங்கள் அடுத்தவங்களுக்கு தர போகிறீங்க? ஸோ அங்கே தான் விஷயம் இருக்குது. வெறுமனே நான் நோன்பு இருந்துட்டேன்னு சொல்வதில் அல்ல உண்மையான நோன்பு. ஸோ ரெண்டு விஷயத்தை நீங்கள் அழுத்தமாக ஆண்டு பதிவு செய்கிறாங்க. இந்த நாற்பது நாட்களில் கொஞ்சம் முயற்சி செய்யுங்களேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய பாருங்கள். அவங்க தேவையில் இருக்கிறாங்களா, என்னால் அதை நிறைவு செய்ய முடியுமா, ஏதாவது ஒரு வகையில் செய்து பாருங்கள். ரெண்டாவது விஷயம், நீங்கள் அநீதி செய்த செய்கிறவரா அநியாயம் செய்கிறவரா நீங்கள் இருக்காமல் அநீதி நடக்கிற இடத்துல அநியாயம் நடக்கிற இடத்துல உங்களால் முடிந்த அளவுக்கு இது தவறு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, உடனே போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லல, குறைந்தபட்சம் இது தவறு என்று எடுத்து இயம்புகிற அளவிற்கு நம்மிடம் அந்த மன உறுதியும் மன தைரியமும் இருக்குதா? அதுதான் உண்மையான நோன்பு என்று இன்றைக்கு எசாயா இறைவாக்கினர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட உண்மையான நோன்பை நாம் செய்ய இன்னைக்கு தயாராக இருக்கிறோமா? கேட்டு பாருங்க. சுய பரிசோதனை செய்யுங்க, மாற்றுங்க. வாழ்க்கை இயேசுக்குரியதாக மாறட்டும். இந்த நோன்பு இயேசுக்குரிய நோன்பாக மாறட்டும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.